தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சங்கத்தில் வந்து ஒரு ஐந்து பேரை உம்ரா செல்வதற்கு உதவி செய்தார். அல்ஹம்துலில்லாஹ். அவர் திருச்சிக்கும் பிரியமானவர். மனித தீஞ்சுவை, மலரின் போர்க்குணம், மழலை மனவளம், மரபு பெருஞ்சுடர், படைப்புகள் படைப்புகளின் வழியே படைத்தவனை பாடம் சொல்ல முனைபவர், உணர்ச்சிகளின் பெரும் தீ, உவமைக்கு அணையா தீபம், காற்று வீச வீச விழிகள் சில்லிடுவதைப் போல் இவர் பேச பேச மனம் உடைபடும். ஆன்மீகத்தை பொழிவார், தேனுரையாற்றுவார். அரங்கம் பல அறியும் இவரை, போற்றும் இவரை. இவர்தான் யாருங்க? இவர்தான் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் ஹாஜ் எஸ் எம் முகமது மீரான் மிஸ்பாஹி ஹஸ்ரத் அவர்கள், தலைமை இமாம், காதர் பள்ளிவாசல், காந்தி மார்க்கெட், திருச்சி, துணைத் தலைவர், மாநில ஜமாத் உலமா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வஅலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு பிலால்கள் நலச்சங்கத்தின் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் பாராட்டு விருது பெறும் இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் அல்லாஹ்வுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருவானாக முகமது யூனிஸ் ஹாஜியார் அவர்களே, மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஹாஜியார் அவர்களே, மாநிலத்தினுடைய பொருளாளர், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், துணைச் செயலாளர்கள், திருச்சி மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் எங்களுடைய சமுதாயத்தின் முதுகெலும்புகளாக திகழும் சங்கைக்குரிய உலமா பெருமக்களின் அமைப்பாக திகழும் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபையினுடைய மாநிலத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஹசரத் குப்ரா அவர்களே, எங்களுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய தலைவர், எங்களுடைய வழிகாட்டி மரியாதைக்குரிய ஹசரத் கபிலா அவர்களே, மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய நிர்வாக பெருமக்களே, உலமா பெருமக்களே, விருது பெறக்கூடிய அல்லாஹ்வின் அருளை பெற்ற சாலிஹீன்களே, அவர்களுக்கு துவா செய்ய வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களே, மதரசா மாணவ கண்மணிகளே, மீண்டும் ஒரு முறை சலாத்தை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, கபத்துல்லாவுடைய வளாகம் சஹாபா பெருமக்கள் தொழ முடியவில்லை, ஓத முடியவில்லை. அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை சொன்னதினால் அவர்கள் இழுத்து போட்டு அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள். குர்ஆன் ஓதியதினால் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சொன்னதினால் அவர்கள் அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், வேதனை செய்யப்பட்டார்கள். என்ன நடந்துவிடும் என்று சில சஹாபாக்கள் கஅபத்துல்லாவுடைய வளாகத்தில் நின்று அல்லாஹ் தான் பெரியவன், அல்லாஹு அக்பர், வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று சூளுரைத்த அந்த நேரத்திலே அந்த ஊரை சுற்றி, அந்த நகரை சுற்றி ஏகப்பட்ட சிலைகள் இருந்த அந்த காலத்தில் பொறுத்து கொள்ள முடியாத அந்த காஃபிர்கள், முஷ்ரிக்கீன்கள் அந்த சஹாபாக்களை இழுத்து போட்டு அடித்தார்கள் என்று வரலாறுகளை படித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஐந்து நேரமும் அல்லாஹ்வுடைய வீட்டில் மைக்கை போட்டுக்கொண்டு அல்லாஹ்வே மிக உயர்ந்தவன், வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று உரக்கச் சொல்லக்கூடிய அற்புதமான பணி இந்த முஅத்தீனுடைய பணி. சுற்றி என்ன இருக்கிறது? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுதான், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று உரக்கச் சொல்லக்கூடிய ஆற்றல், உரக்கச் சொல்லக்கூடிய பவர் அல்லாஹ் தாலா முஅத்தீன்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த மகத்தான பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசிய எல்லோரும் சொன்னார்கள் முஅத்தீன்களுடைய சிறப்புகள். அல்லாஹ் அக்பர். காலம் கடந்து இந்த சிறப்புகள் எல்லாம் இன்றைய உம்மத்துக்கு சொல்லப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இனிமேலாவது இந்த பணியை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை இந்த உலகத்தில் தருவானாக. மறு உலகத்தில் நிச்சயமாக உண்டு என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. இந்த உலகத்திலே அல்லாஹ் மீண்டும் தருவானா என்று நாம் துஆ செய்து கொள்கிறோம். அருமையான பெருமக்களே, ஒரு ஹதீஸை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சில நேரத்திலே சில கேள்விகளை கேட்பார்கள். கேள்வி கேட்டு சில ஞானத்தை பெறுபவர்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஒரு நாள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நிசா உத் துன்யா அஃலலு அமில் அம் ஹூரில் ஐன், இந்த உலகத்து பெண்கள் சிறந்தவர்களா, ஹூருனியின் பெண்கள் சிறந்தவர்களா? யார் சிறந்தவர்கள்? யார் சிறந்தவர்கள்? இந்த உலகத்து பெண்கள் சிறந்தவர்களா, ஹூருலின் பெண்கள் சிறந்தவர்களா? சொல்லுங்களேன். யார் சிறந்தவர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நிசா உத் துன்யா என்று சொன்னார்கள். அவர்கள் விடவில்லை. லிம யா ரசூலல்லாஹ், எதனால் துன்யாவுடைய பெண்கள் சிறந்தவர்கள்? ஹூருல் ஈன் என்பவர்கள் சொர்க்கவாதிகளுக்காக வேண்டியே படைக்கப்பட்டவர்கள், எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்று இருக்கிற போது நீங்கள் துனியாவுடைய பெண்கள் சிறந்தவர்கள் என்று சொல்கிறீர்களே, என்ன காரணம், எதனால் அவர்கள் சிறந்தவர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துனியாவுடைய பெண்கள் சலாத்திஹின்ன வ சியாமிஹின்ன வ இபாதத்திஹின்ன, துனியாவுடைய பெண்கள் தொழுகிறார்கள், இபாதத் செய்கிறார்கள், நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் ஹூரினீன்களுக்கு அது கிடையாது. எனவேதான் ஹூரினியின் பெண்களை விட துனியாவுடைய பெண்கள் சிறந்தவர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உரையாடல் நீண்டு கொண்டே போகும். நான் பத்து நிமிஷம் தரப்பட்டிருக்கிறால் அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வருகிறேன். அப்படி என்றால் அந்த ஹூரினியின் பெண்களுக்கு மகர் உண்டா? துனியாவில் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன இருக்கணும்? மகர் கொடுக்கணுமா இல்லையா? மகர்லாம் நம்ம கொடுத்துருக்கிறோம். அப்படி என்றால் ஹூரினியின் பெண்களுக்கு என்ன மகர் என்று கேட்டார். சொன்னார்கள், ஹூரினியின் பெண்களுக்கு மகர் எது தெரியுமா? பள்ளிவாசலில் இருந்து ஒரு குப்பையை ஒரு மனிதன் வெளியே எடுத்து போட்டால் அதுதான் மகராக கணக்கப்படும் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய வீட்டில் இருந்து ஒரு குப்பையை அகற்றினால், சுத்தப்படுத்தினால் அதுதான் மகர் என்று சொன்னார்கள் என்றால், அல்லாஹ் அக்பர், இந்த நன்மையை நம்மிலே எத்தனை பேர்கள் செய்திருப்போம். ஆனால் காலமெல்லாம் பள்ளிவாசலை தூய்மைப்படுத்துவதையே தனது பணியாக செய்த மகான்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், ஹூருனீன்களுக்கு மகரை அள்ளி கொடுத்து விட்டார்கள். அல்லாஹ்வுக்கு சொர்க்கத்தை நசீபாக்குவானாக. நமக்கு எல்லோருக்கும் அல்லாஹ் ஹூரினீன்களை நசீபாக்குவானாக. இதுக்கு கூட ஆமீன் வர மாட்டாங்க. அல்லாஹ் கபூல் செய்வானாக. அருமையான பெருமக்களை, சாதாரண பணி இல்லை. ஒரே இடத்துல பல வருஷங்கள் இருக்க வேண்டும் சொன்னா எங்களுடைய மாவட்ட செயலாளர் சொன்னார்கள், இஸ்திகாமத் வேணும். உண்மைதான், ஆனா இருக்க முடியுமா? இங்கே நான் இரண்டு பேரை பாராட்டுவேன். ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய இமாம்களையும் பாராட்டுவேன், முஅத்தீன்களையும் பாராட்டுவோம். அதே நேரத்தில் அவர்களை ஒரே இடத்துல வச்சிருந்தாங்க பாருங்க அந்த பள்ளிவாச நிர்வாகிகள், அவர்களையும் பாராட்டுவோம். அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கச் செய்வானாக. சாதாரண விஷயமா? டிஜேஎம் சலாதீன் ரஹமத் சலாதீன் ஹசரத் ரஹமத்துல்லா அலைஹி, அல்லாஹ்வுடைய கபரை விசாலமாக்குவானாக. அவர்கள் இது போன்ற ஒரு நிகழ்வுல இருபத்தைந்து வருடம் தொடர்ந்து பணி செய்த உலமாக்களுக்கு பாராட்டு விழா, அதில் அஜர்த்து பேசினாங்க. ஒரே இடத்துல இருக்கிறான்னு சொன்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அது இமாமாக இருந்தாலும் முஅத்தீனாக இருந்தாலும் ஒரே இடத்துல இருந்தார், அவருக்கு பாராட்டு விருதுன்னு சொன்னா அந்த விருதுக்கு பின்னால் பின்னணியில என்ன ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? மானம், ரோசம், சூடு, சொரணை, வெக்கம் எதுவுமே இவருக்கு கிடையாது. இவ்வளவு இருந்தா தான் ஒரு இடத்துல இருக்க முடியும். அல்லாஹ் நல்லால நான் முப்பது வருஷமா ஒரே பள்ளியில் இருக்கேன். அல்லாஹ் நல்ல இல்லை இருக்காங்க. அல்லாஹ்னால எங்க பள்ளியாசன் எங்களை கண்ணியமாக வச்சிருக்கிறாங்க. அதை நான் சொல்லிக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இமாம்கள் எல்லாரும் பல வருஷம் பள்ளியில் இருக்காங்க. எதுக்காக சொல்கிறேன் என்றால் அவ்வளவு பொறுமை வேண்டும், அவ்வளவு தியாகம் வேண்டும். இந்த பள்ளியிலனா இன்னொரு பள்ளிங்க அப்படின்னு பெட்டி தீட்டு போறதை விட ஏதோ ஆகுமா வந்துட்டோம், அல்லாஹ்வுக்காக வேண்டி சில ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும் என்பதை பொறுத்து அங்கே இருந்து காலம் தழுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த மகத்தான பணியை இந்த உத்தமர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி இங்கே விருது வழங்கி அவர்களை பாராட்டு என்பது உண்மையிலேயே பிலால்கள் நல சங்கத்தை நான் பாராட்டுகிறேன், மனமார துவா செய்கிறேன். இதற்காக அன்றிலிருந்து யூனுஸ் ராஜார் வந்து சொன்னாங்க, எனக்கு முன்னாடி பேசின ஜாகிர் ஹுசைன் அசர் சொன்னாங்க, அன்றிலிருந்து இன்று வரை, அதற்கு முன்னாடியிலிருந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான பழக்கம். அவர்களோடு இணைந்து பணி செய்யக்கூடிய அத்துணை பிலால்களுக்கும் நான் துவா செய்கிறேன். நல்ல ஒரு பணியை செய்திருக்கிறீர்கள். இதன் மூலம் தமிழகத்தில் போட்டி போட்டுக்கொண்டு இந்த பணிக்கு வர வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டு துவா செய்து கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் அவர்களுக்கு என் நசீர் அஹமது சாஹிப், ஜே நசீர் அஹமது சாஹிப் அவர்கள் பொன்னாடை பொத்துவார்கள் இன்ஷா அல்லாஹ். வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை ஹஜ்ரத் அவர்களின் சிறப்பான இந்த உரையை கேட்ட நம் அனைவருக்கும் மிகவும் ஒரு பாக்கியமாக இருக்கிறது. அடுத்தபடியாக.